எதுக்கு இத்தனை லட்சக்கணக்கான மீன் சத்து ஒதுங்கி இருக்கு அணு கசிவு அணு கழிவு நீ நச்ச உள்ள விட்ட அது தின்னுட்டு அது பொதுவாரு வாழ முடியல வெளியில வந்து கிடக்குவாரு சத்து கிடக்குவாரு பார் எப்படி செத்து மிதக்குது பார் அது செத்து மிதக்குது உடனே விசத்த நீ இதே மீனை கொஞ்சம் கொஞ்சமா தின்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சாத ஏன் அங்க போகுது நஞ்சு போகுது இத தடுக்கணும் எப்ப உன் பிள்ளை என்னைக்கு வர்றானோ அன்னைக்குதான் இது தடுக்கப்படும் பாரு இப்போ பாரு இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பயனில்லை தெரிஞ்சுக்க போட்டால் போடு போல என்ன போய் எவனுக்கோ போடு இது தெரிஞ்சுக்கிட்டு இல்லை அண்ணன் வந்தால் தான் நாடு மக்களும் நல்லா இருக்கும்னா என்னை நாடு என்னை தேடு என்னுடைய விவசாயிக்கு ஒரு ஓட்டை போடு புரியுதா ஆனால் நான் செய்வது என் பிறவி கடமையை செய்கிறேன் நான் இந்த இனத்தில் உன்னோட பிறந்துட்டேன் உன்னை விட்டு போக முடியல அதனால செய்யறேன் ஏன் எனக்கு முன்னவன் என் ரத்தவன் என் தலைவன் இந்த பணியை செஞ்சான் அவனுக்கு முன்னவர்கள் செய்தார்கள் இதை நான் எனக்கும் பின்னவர்கள் செய்வார்கள் இதெல்லாம் சரி பண்ணுவோம் இது என்ன என்னன்னு இது யாருன்னு அந்த கசிவு உள்ள போய் சாயக்கழிவு ஆலைக்கழிவு உள்ள போய் இந்த நச்சு எல்லாம் போய் எப்படி கடல்வாழ் உயிரினங்கள் செத்து ஒதுங்குன்னு பாக்குற முப்பது விழுக்காட்டு உணவை நிறைவு செய்வதவன் யார் அவன் அவன் ஏன் இப்படி செத்து போனமானா அதை பத்தி பேச மாட்டான் இப்ப நான் பேசணும் கவனமா இது யாரு அணு உள்ள அணு கழிவு பல ஆயிரக்கணக்கான டன் எடை உள்ள அணு கழிவு இந்த அணு கழிவை பூமிக்குள்ள புதைக்கணும் புதைச்சு வைக்கணும் எப்படி இந்த உலையப்பாரு இது என்னன்னு பாரு நன்கு கட்டப்பட்ட அந்த அலுமினிய தகடுக்குள்ள அப்படி கொட்டி மேலே ஒரு தகட வச்சு வெல்டிங் வச்சு அப்படி பலாயிரம் பலாயிரம் அடி பூமியை தோண்டி அதுக்குள்ள போட்டு புதைச்சு மூடும் அப்படி மூடி வைக்கிற இந்த அணுக்கழிவு ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு அதன் வீச்சு குறையாதுங்கிறான் எப்படா பூமிக்குள்ள வெல்டு வச்சு வச்சிருக்கா இத ஆள குழி தோண்டி புதைத்தும் ஐம்பதனாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அதன் வீச்சு குறையாதுங்கிறான் ஒரு வேளை நாமெல்லாம் செத்தவர் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்துருக்கான் தமிழன்னு தோன்றாமர் கிளடியில அப்படி தோண்டினான்னு வச்சுக்க என்னாம்னு யோசிச்சுக்க இப்போ இந்த அணுக்கழிவை இங்கே புதட்டாதை என்று இந்த நிலத்தில் நின்று போராடிய ஒரே மகன் ஓ அண்ணன் நான் ஒருத்தன் தான் இதே தூத்துக்குடியில் வந்து போறாண்ணன் இங்க இருக்கிறான் யாவனும் ஆயுதகல ஏன் ஏவனுக்கு இதை பத்தி தெரியல அவனுக்கு தேவையும் இல்லை எனக்கு இது ஒரே ஒரு நிலம்தான் இருக்கிறது இது மண்ணல்ல என் அன்னையின் மடி என்பதால் என் தாயின் மடி என்பதால் தவித்தேன் துடித்தேன் போராடின இங்க வைக்க கூடாது என்றும் போராடினவண்ண இந்திய ஒன்றிய அரசு கர்நாடகாவில் இருக்கிற கோளார் அங்க இல்லை வேலை இல்லை அங்க தோண்டப்பட்ட அந்த பகுதியில் புதைக்கலாம் என்று முடிவெடுக்கல கருத்து சொல்லிச்சு கருத்து சொன்னதற்கு மொத்த கர்நாடகாவில் எல்லாரும் அவன் கட்சி கொடியை கீழே போட்டு விட்டு கர்நாடக மாநில கொடியை தூக்கிட்டு வீதி கொண்டான் கருத்து அதோட அந்த கருத்தை அப்படியே புதைச்சிருச்சு ஒன்றிய அரசு இப்ப எங்க இருக்கு இந்த கழிவை என் நிலத்திலே இடிந்த கரையிலேயே புதைக்கலாம் என்று இருக்கான் எப்போ நான் இருக்கிற வரை தோன்ற குழியில் இவங்கள புதப்பனைய ஒழிய இது நம்முடைய தமிழ் அறிவியலின் அடையாளம் பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் உலகை ஆதரித்த பெருந்தகை கடைசியாக ஆதரித்து பேசுற ஒவ்வொரு இடத்திலையும் அவர் என்ன சொல்றாரு காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி மின்சாரமும் தான் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது ஆபத்தில்லாது என்று சொல்லி சொல்லி முடித்தார் அணுலை ஆதரிக்கிறார் என்ன அவர் அவர் விஞ்ஞானி நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் இருந்தவர் மறுக்க முடியாது ஆனாலும் அவர் காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி தான் சூழியலுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது என்று சொன்னார் அந்த இடத்தில் அவர் பிள்ளைகள் நின்று கொண்டோம் காற்றாலை சூரிய ஒளி கடல் அலை மின்சாரத்தில் நாங்கள் தண்ணீரை வடைவோம் அணு உலை தேவையில்லை